நான் முதல்ல சொல்கிறேன், நீங்கள் எல்லார்கிட்டையும் பச்சாதாபத்தோடு பழகுங்க. இறக்கப்படுற அளவுக்கு இங்கே யாரும் இல்லை. ஐயோ பாவம் சொல்கிற மாதிரி இங்கே உலகத்தில் எவனுமே இல்லை, முட்டாள் தாங்கிறான். கடவுள் இந்த உலகத்தை எல்லாத்தையும் படிச்சுட்டு எல்லாருமே எடுத்துக்க சொல்லிடுறாரு. கடவுள் என்ன பண்ணிடுறாரு? எல்லாத்தையும் இந்த உலகத்தில் படிச்சுட்டு எல்லாத்தையும் என்ன பண்ண சொல்லிடுறாரு? எடுத்துக்க சொல்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவர்கிட்ட போய் பிச்சை கேட்டுனுக்கிறீங்க, கடவுளே எனக்கு அதை கொடு இது கொடுன்னு. அதனால் உங்களுக்கு கொடுக்க மாட்டான். கேட்கும்போதே உங்களுக்கு கொடுக்க மாட்டான். ஏன் கேட்க சொல்லவே இல்லை அவர்? கேட்கவே சொல்ல. கைகளை கொடுத்து விரல்களை கொடுத்து எடுக்கிற அளவுக்கு பக்குவப்படுத்தி வாயில் போட்டு மெல்ற அளவுக்கு பல்ல கூர்மையாக்கி மிருதுவான நாக்கை தள்ளுற மாதிரி செஞ்சு உனக்கு எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க போய் அவர்கிட்ட போய் அவனுக்கு இதெல்லாம் எடுத்துக்கினீங்கன்னா நன்றி சொல்லுவீங்க. கடவுள்கிட்ட என்ன சொல்லணும்? நன்றி சொல்லணும். அப்போ அவர் நம்ம மேலே பச்சாதாபம் பட மாட்டார், இறக்கமும் பட மாட்டார். ஏன்? வள்ளல் அவன். அது யார்? வள்ளல். கொண்டாடுறியா கொண்டாடு, இன்னும் சந்தோஷமா இரு. மேலும் ரெட்டிப்பாயினே இருக்கும், மகிழ்ச்சி உங்களுக்கு கூடினே இருக்கும். நீங்கள் ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் ஒரு செயலை செஞ்சு பாருங்கள், வெற்றி நிச்சயம். பலன் கருதியே இல்லை. செய்யும் போதே நீங்கள் எப்படி தான் செய்யணும்? சந்தோஷமாக ஒரு செயலை செஞ்சு பாருங்கள், என்ன தான் கிடைக்கும் உங்களுக்கு? ஆதாயம் கட்டாயம் கிடைக்கும். சந்தோஷமாக செஞ்சீங்கன்னா. துக்கப்பட்டு ஏனோ தானோன்னு ஏதோ எப்படியோ செய்ய சொல்கிறாங்களே செஞ்சீங்கன்னா, கட்டாயத்தின் பேரில் செஞ்சீங்கன்னா, சிவனேன்னு செஞ்சீங்கன்னா தெரியாது என்ன நடக்குன்னே தெரியாது. நீங்கள் ரொம்ப ஆர்வமாக சாதாரணமாக ரெண்டு தக்காளி வெட்டி ஒரு வெங்காயம் வெட்டி போட்டு ஒரு குழம்பு செய்வீங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி? எந்த நோ ரூல்ஸு நோ ஃபார்முலா, இது இது இவ்வளோ நேரம் இது நேரம்லாம் எதுவுமே இல்லை. எப்படி செஞ்சீங்க? வேக வேகமாக அன்பாக கருணையாக இந்த ஆள் வந்துட்டானே சீக்கிரமாக ஒரு சோறை போடணுமே என்ன பண்ணீங்க? ஏதோ ஒன்று செஞ்சீங்க. எப்படி தான் இருக்கான்? செஞ்சது ஏதோ ஒன்று. பேர் தெரியாத குழம்புங்களாம் ருசியாக இருக்குது. பேர் தெரியாத குழம்புங்கள்லாம் ஏன் ருசியாக இருக்குதே? அங்கே என்ன?